அயோத்தியின் மாளிகைகள் வெறும் கற்களால் ஆனதல்ல, அவை கனவுகளால் கட்டப்பட்டது என்பதைச் சொல்லும் பாடல் இது.
அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். போன பாடல்ல அயோத்தியின் கோபுர வாசல்ல இருந்த புறாக்களோட ஊடலை கம்பர் எவ்வளவு அழகா சொன்னார்னு பார்த்தோம் இல்லையா? காதல் ததும்பும் அந்த சின்னஞ்சிறு உயிர்களுக்கே அத்தனை அழகுன்னா அந்த உயிர்கள் வாழ்ந்த மாட மாளிகைகள், அந்த கோபுரங்கள் எப்படி இருந்திருக்கும்? வெறும் கற்பனையா? இல்ல. கம்பர் சொல்றதை கேட்டா அது வெறும் கற்பனை இல்ல, ஒரு மகா சாம்ராஜ்யத்தோட வைபவம்னு புரியும். வாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஏழு நிலை மாடத்தோட அஸ்திவாரம் எப்படி போடப்படுதுன்னு கம்பர் சொல்றதை கேட்போம்.
கல் அடித்து அடுக்கி வாய் பளிங்குஅரிந்து கட்டி மீது எல்லுடைப் பசும் பொன் வைத்து இலங்கு பல் மணிக்குலம் வில்லிடக் குயிற்றி வாள்விரிக்கும் வெள்ளி மா மரம் புல்லிடக் கிடத்தி வச்சிரத்தகால் பொருந்தியே.
என்ன ஒரு ஆரம்பம் பாருங்க. ஒரு மாளிகை கட்டுறாங்க, அதுக்கு அஸ்திவாரம் போடுறாங்க. எப்படி? கல் அடித்து அடுக்கி. சாதாரண கல்லு இல்லைங்க, மணிக்கற்கள். விலை மதிக்க முடியாத ரத்தின கற்களை எடுத்து அதை அழகா செதுக்கி அடித்து ஒண்ணு மேல ஒன்னா நேர்த்தியா அடுக்குறாங்களாம். நினைச்சு பாருங்க, சுவருக்கே மணிக்கற்களாம். ஒவ்வொரு கல்லும் ஒரு சிற்பியின் உளிப்பட்ட பொக்கிஷம். வாய் பளிங்குஅரிந்து கட்டி அந்த மணிக்கல் சுவரோட முகப்புல பளிங்கு கற்களை அறுத்து கச்சிதமா பதிக்கிறாங்களாம். பளிங்குன்னா நம்ம கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குமே. அப்போ அந்த மாளிகையோட நுழைவாயில் எப்படி மின்னி இருக்கும்? பார்க்கிறவங்க கண்ணே கூசும் இல்லையா? மீது எல்லுடை பசும் பொன் வைத்து அந்த பளிங்கு முகப்புக்கு மேல எல்லுடை தகதகன்னு மின்னக்கூடிய பசும் பொன் சுத்தமான தங்கத் தகடை வேயிறாங்களாம். அடடா, சுவருக்கு மணிக்கல், முகப்புக்கு பளிங்கு, அதுக்கு மேல தங்கத்தகடு. இது மாளிகையா இல்ல இந்திரலோகத்தோட ஒரு பகுதியா? இலங்கு பல் மணிக்குலம் வில்லிடக் குயிற்றி. அந்த தங்கத் தகடு மேல சும்மா விடல. இலங்கு பளபளன்னு பிரகாசிக்கிற பல்மணிக்குலம், பல வகையான மணிக்கற்களை வில்லிடு வானவில் மாதிரி ஒளி வீசும்படி குயிற்றி நுணுக்கமா பதிக்கிறாங்களாம். தங்கம் ஒரு பக்கம் மின்ன, அதுல பதிச்ச நவரத்தினங்கள் இன்னொரு பக்கம் பல வர்ணத்துல ஜொலிக்க. என்ன ஒரு காட்சி அது! கம்பர் வார்த்தைகளாலேயே ஒரு சித்திரத்தை தீட்டுகிறார் பாருங்க. வாள் விரிக்கும் வெள்ளிமா மரம் புல்லிட கிடத்தி.
இதுக்கு மேல உத்தரமா எதை வைக்கிறாங்க தெரியுமா? மரத்தை இல்ல, வெள்ளியால செய்யப்பட்ட பெரிய உத்திரங்கள், வெள்ளி மா மரம். அதுவும் எப்படிப்பட்ட வெள்ளி? வாள் விரிக்கும், ஒளி வீசுகிற வெள்ளி. அந்த வெள்ளி உத்திரங்களை புல்லிட கிடத்தி ஒன்னோடொன்னு பொருந்தும்படி வைக்கிறாங்களாம். தங்கமும் வெள்ளியும் ஒன்னு சேர்ற அழகே தனி அழகு இல்லையா? வச்சிரத்த கால் பொருந்தியே. கடைசியா இந்த வெள்ளி உத்திரங்களை தாங்கி நிக்கிறதுக்கு தூண்கள் வைக்கிறாங்க. என்ன தூண்? சலவைக்கல்லோ கருங்கல்லோ இல்ல, வைரத்தால செய்யப்பட்ட தூண்கள், வச்சிரத்த கால். ஆமாங்க, வைரத் தூண்களை அது மேல பொருத்துறாங்களாம். யோசிச்சு பாருங்க. மணிக்கல் சுவர், பளிங்கு முகப்பு, தங்கத்தகடு, அதுல நவரத்தினங்கள், வெள்ளி உத்திரம், வைரத் தூண். இது வெறும் அஸ்திவாரம், முதல் தளம் கட்டுறதுக்கான ஏற்பாடுதான். கம்பர் சொல்றத பார்த்தா அயோத்திங்கிறது பூலோகத்துல இருந்த ஒரு சொர்க்கம்னு தோணுது இல்லையா? இது ஒரு குலகம் பாட்டுன்னு சொல்வாங்க. அதாவது இது ஆரம்பம்தான். இந்த மாளிகை எப்படி முழுசா உருவாகுதுன்னு அடுத்த பாடல்கள்ல கம்பர் சொல்லுவார். கம்பரோட இந்த வர்ணனையை கேட்கும்போது நாமளும் அந்த அயோத்தியில அந்த மாளிகை கட்டப்படுற இடத்துல நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா? அதுதான் கவிச்சக்கரவர்த்தியோட மேஜிக். வெறும் சொற்களை வச்சு ஒரு பிரம்மாண்டமான உலகத்தையே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். இந்த மாதிரி ஒரு வர்ணனையை கேட்கும்போது அந்த காலத்து சிற்பிகளோட திறமையும் அந்த நகரத்தோட வளமும் எவ்வளவு உயர்ந்ததா இருந்திருக்கும்னு நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு.